இப்போ ugc இப்படி ஒரு கைட்லைனை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை விட இப்படி ஒரு கைட்லைனை கொடுப்பதற்கு இந்த ugcக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதுதான் முதல் கேள்வி. இப்போ இந்தியாவில் பல்கலைக்கழகங்களுடைய அந்த அஃபிலியேட்டிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களோடு இணைத்து நிர்வாகம் செய்கின்ற அந்த முறையை ஒழிக்கணும்னு BJP விரும்புது. இடி டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு, மாட்டு மூத்திரத்துல வந்து கேன்சரை குணப்படுத்துற மருந்தெல்லாம் இருக்குன்னு எல்லாம் உளறிட்டு இருக்கிறான். இப்போ யூஜிசியினுடைய நோக்கத்திற்கு உட்பட்டதா இருக்கணும், அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படைகளுக்கு உட்பட்டதா இருக்கணும். அதை வந்து வயலேட் பண்ற முறையில வந்து எந்த விதிமுறைகளையும் ugc நிறு போட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்தியாவில் ஐம்பது சதவீதம் மாணவர்களை தொழில் கல்வி பெற்ற மாணவர்களாக மாற்றுவது என்பது அவருடைய இலக்கு. அட்டானமி அப்படின்னு சொன்னா நீங்க அரசினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அது முழுக்க முழுக்க வந்து வசதி படைத்த பெரும் பணக்காரர்கள் நடத்தக்கூடிய கல்வி தொழிலாக அதை மாற்றுவது.
மக்கள் அதிகாரத்தினுடைய மாநில பொருளாளர் தோழர் கே.காளியப்பன் அவர்கள் கருத்துக்களை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பல்கலைக்கழக நிதி நல்கை குழு, university கிராண்ட்ஸ் கமிஷன், கடந்த மாதம் அறிவித்திருக்கிற வெளியிட்டிருக்கிற அந்த விதிமுறைகள், கைட்லைன்ஸ், இது வந்து இந்த கைட்லைன்ஸை படித்தா நல்லா தெரியும். அது தொடக்கத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள், நூலகர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் இவர்களெல்லாம் தேர்ந்தெடுப்பதற்கான வழிமுறைகளை பற்றி தான் அந்த கைட்லைன் அப்படின்னு சொல்லி அது அதனுடைய தலைப்பில் இருக்கும். ஆனால் ஒரு பேராசிரியர் தேர்ந்தெடுப்பதற்கான தகுதிகளை வரையறுக்கின்ற அந்த கைட்லைனில் ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரையும் எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதையும் அதில் சேர்த்திருக்கிறாங்க. இப்போ அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால், ஒரு துணைவேந்தர் என்பது கிட்டத்தட்ட ஒரு பேராசிரியருக்கு ஈக்குவலான ஒரு நபர் தான் என்பதை போல அந்த பேராசிரியருடைய தகுதியையும் அவர்கள் துணைவேந்தரனுடைய முக்கியத்துவத்தையும் அதில் குறைக்கிறார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ இந்த நான் வந்து நான் வந்து இங்கே கல்வியாளர்கள் வந்திருக்கீங்க, நான் ஒரு அரசியல் ஊழியன், நான் என்னுடைய பார்வையில தான் நான் சொல்லணும். அதனால நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்திய அரசியல் சட்டத்தை மிக மிக கேடாக பயன்படுத்துகின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து நடக்குது. அவங்க மக்கள் விரோதமான எல்லா நடவடிக்கைகளையுமே அல்லது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகளை குழி தோண்டி புதைக்கிற எல்லா காரியங்களையுமே சட்டத்தின் பெயரால் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்போ ugc இப்படி ஒரு கைட்லைனை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை விட இப்படி ஒரு கைட்லைனை கொடுப்பதற்கு இந்த யூஜிசிக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதுதான் முதல் கேள்வி.
ugc யை பொறுத்தவரையிலையும் அது ஒரு ஃபண்டிங் ஆர்கனைசேஷன். அதாவது ugc ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ugc சட்டம் கொண்டு வருவதற்கான வந்து அடிப்படை என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய தரத்தை மேம்படுத்துவது, புதிய ஆய்வுகளை மேம்படுத்துவது, அதற்கு வந்து நிதி உதவி செய்வது என்பதுதான் வந்து அதனுடைய பொருளை நோக்கமே தவிர பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்துகின்ற நிர்வாகம் செய்கின்ற அதிகாரம் படைத்த அமைப்பு அல்ல ugc. அது பேர்ல இருக்கு, university கிராண்ட்ஸ் கமிஷன், அவ்வளவுதான். ஆனால் இந்த இந்தியாவில் இருக்க இந்தியாவில் பல்கலைக்கழகங்கள் ரெண்டா இருக்குது. ஒன்று மாநில அரசினுடைய பல்கலைக்கழகங்களா இருக்கு, இன்னொன்று ஒன்றிய அரசு வந்து நேரடியாக நடத்துகிற மத்திய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் ஒவ்வொரு பல்கலைக்கழகமே ஒரு கவர்ன் பை செப்பரேட் ஸ்டாச்சூட். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் தனித்தனி சட்டம் இருக்குது. பொது சட்டத்தின் ஒரு ஒரு பள்ளிக்கூடங்களை போல, உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி போல ஒரே நிர்வாகத்தின் கீழ் வரக்கூடியதில்லை. ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் தனித்தனி சட்டத்தின் கீழ் செயல்படுகின்ற அமைப்பு பல்கலைக்கழகம். அப்போ இப்படிப்பட்ட தனித்தனி சட்டங்களால் ஆளப்படுகின்ற பல்கலைக்கழகங்களை நிர்வாகம் செய்கின்ற விதிமுறைகளை இந்தியா முழுவதற்கும் ஒரே ஒரு கைட்லைனா போடுறது என்பதே சட்டவிரோதமான நடவடிக்கை. இன்னும் சொல்ல போனால் அரசியல் சட்டத்தை மிக மோசமாக மீறுகின்ற ஒரு செயல், blatant violation of constitutional principles. அதனால இது வந்து முதல்ல வந்து இதற்கு எதிராக வந்து நாம வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, இப்போ கேரளா போட்டிருக்கிறாங்க, கர்நாடகா வந்து எதிர்த்திருக்கு. இப்படி தென் மாநிலங்கள் இப்படி எதிர்ப்பு வந்திருந்தாலும் கூட பெரிய அளவு அதன் மீது வரல. இப்போ பல்கலைக்கழகங்கள்ல வந்து துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு இவர்கள் கொண்டு வருகின்ற முறை என்ன? துணைவேந்தர்கள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்வியாளர்களா இருக்கணுங்கிறது ஒரு அடிப்படையான தேவை. இப்ப என்ன சொல்றாங்க, கல்வியாளர்னு ஒண்ணு இருக்க வேண்டியதில்லை, ஒரு இண்டஸ்ட்ரியல் எக்ஸிக்யூட்டிவா இருந்தா கூட அவர் பத்து வருஷம் அங்கே எதையாவது ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்தா கூட அவனை கொண்டு வந்து போடலாம், அல்லது பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்தா இருந்தா கூட கொண்டு வந்து போடலாம், அல்லது எந்த ஒரு நபருமே ஒரு பத்து வருஷம் அனுபவம் இருந்தா அவரை வந்து துணைவேந்தராக நியமிக்கலாம் என்று அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா, இது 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 மட்டும் இல்லை, இதோடு சேர்ந்து வேற சில அம்சங்கள் இருக்குது. இப்போ இந்தியாவில் பல்கலைக்கழகங்களுடைய அந்த அஃபிலியேட்டிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களோடு இணைத்து நிர்வாகம் செய்கின்ற அந்த முறையை ஒழிக்கணும்னு BJP விரும்புது. ஒவ்வொரு கல்லூரியையும் சுயேட்சான, அதாவது அட்டானமஸ் கல்லூரிகளாக மாற்றி அவர்கள் விருப்பம் போல பாடத்திட்டங்களை உருவாக்கி கொள்ளலாம், விருப்பம் போல தேர்வுகளை நடத்தலாம், விருப்பம் போல கோர்ஸ்களை வந்து உருவாக்கி கொள்ளலாம், விருப்பம் போல வந்து எல்லாம் எதை செய்து கொள்ளலாம் என்பதை போல ஒரு ஒரு மாநிலத்தினுடைய அந்த மாநிலத்தினுடைய மொழி, பண்பாடு, அந்த மாநிலத்தினுடைய பாரம்பரிய அறிவு இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து தான் மாநிலங்கள் தனித்தனியாக பல்கலைக்கழகங்களை நடத்துது. அப்ப இது எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒரே மாதிரி ஒரு காவி அஹ், வந்து கழகங்களாக மாற்றுகின்ற ஒரு நோக்கத்துல தான் இதை வந்து இவர்கள் கொண்டுட்டு வ- கொண்டுட்டு வர்றாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. ரெண்டாவது, அடிப்படையில வந்து அஹ், மாநில உரிமைகளை முற்றாக வந்து ஒழிச்சு எல்லாத்தையும் வந்து எல்லா அதிகாரங்களையும் மையப்படுத்துகின்ற சென்ட்ரலைசேஷன் ஆஃப் அத்தாரிட்டி இருக்கு இல்லையா, அதை நோக்கி பல விஷயங்களை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்வியிலையும் வந்து மொத்தத்தை எல்லா அதிகாரங்களையும் அஹ், தன்னுடைய ம- மைய அதிகாரத்தின் கீழே கொண்டு வந்து அவர்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரு கல்வி திட்டத்தை வந்து, கல்வி திட்டத்தின்னா உயர்கல்வியில இப்போ உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ ஐஐடி டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு, மாட்டு மூத்திரத்துல வந்து கேன்சரை குணப்படுத்துற அஹ், மருந்தெல்லாம் இருக்குன்னு எல்லாம் உளறிட்டு இருக்கிறான் இப்போ. இப்போ அந்த மாதிரி ஏற்கனவே கல்வி திட்டங்களுக்குள்ள காவி சம்பந்தமான விஷயங்கள், அதாவது வேதிக் மேத்தமேட்டிக்ஸ், வேதிக் சயின்ஸ் என்னெல்லாம் சொல்லி இப்ப- ஆமா, அதான் அது- அது வேதிக் மேத்தமேட்டிக்ஸ், வேதிக் சயின்ஸ் அது என்று ஒரு அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை எல்லாம் இவர்கள் பல்கலைக்கழகங்களில் கொண்டு வந்து திணிப்பது, அஹ் ஆராய்ச்சி ப- ப- த- புலத்தையே வந்து சீர்குலைப்பது என்ற வந்து நடவடிக்கைகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது.
ஜோதிடம் வந்துருச்சு.
ஆக இது ஒரு ஒரு ஆபத்தான இது ஒரு போக்கு. இது மாநில உரிமையை மீறுகின்ற, நிராகரிக்கின்ற இந்த நடவடிக்கையை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை வலுவாக வந்து எதிர்த்து நிற்க வேண்டும். தமிழ்நாட்டில், இந்தியாவிலே முதன் முதலாக தமிழ்நாடு தான் அதை எதிர்த்திருக்கு. மற்ற சில மாநிலங்களும் கேரளாவும் கர்நாடகாவும் எதிர்த்திருக்காங்க. இதை நாம் இத்தோடு விட்டுவிடக்கூடாது. இதற்கு எதிரான வந்து மக்கள் இயக்கங்களை நாம் கட்டியமைக்க வேண்டும். இப்போ இந்த ugc கைட்லைன்ஸை இந்தியா முழுவதற்குமான கைட்லைன்ஸாக மாத்துறாங்க. அது எப்படி மாநில அரசாங்கங்கள் வந்து தங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு நீ வந்து கைட்லைனை வந்து ugc போடவே முடியாது, போடுறதுக்கு அது அதிகாரமே கிடையாது. அதாவது ugc சட்டத்தினுடைய பன்னெண்டாவது பிரிவு விதிமுறைகளை உருவாக்கலாம்னு இருக்கு. ஆனா அந்த விதிமுறைகள் யூஜிசியினுடைய நோக்கத்திற்கு உட்பட்டதா இருக்கணும், அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படைகளுக்கு உட்பட்டதா இருக்கணும். அதை வந்து வயலேட் பண்ற முறையில வந்து எந்த விதிமுறைகளையும் ugc நிறு போட முடியாது. ஆனா இவன் போடுறான் இல்லையா, அதான் இப்போ சிக்கல். அதனால இது வந்து முழுக்க முழுக்க இது மக்களுக்கு விரோதமானது. மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள்னு சொன்னா மாநில மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள்னு அர்த்தம். அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ இவங்களுடைய இந்த கல்விக் கொள்கையினுடைய தொடர்ச்சியில அவங்க எதிர்பார்க்க, அதாவது உயர்கல்வியை பூரா வந்து கட்டுப்படுத்துவது, உயர்கல்வியை வந்து வசதி படைத்த பணக்காரர்களுக்கான வந்து தனி உரிமையாக மாற்றுவது என்பதுதான் அவங்களுடைய அடிப்படையான நோக்கம். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில ஒன்றிய அரசாங்கம் வந்து நியமிச்சிருக்கிற ஒரு இலக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இந்தியாவில் ஐம்பது சதவீத மாணவர்களை தொழில் கல்வி பெற்ற மாணவர்களாக மாற்றுவது என்பது அவருடைய இலக்கு.
ஓஹோ.
அப்போ ஐம்பது சதவீத மாணவர்களை தொழில் கல்வி மாணவர்களாக மாற்றுவது என்னன்னா, அவன் ஐம்பது சதவீதம் பேர் உயர்கல்விக்கு போகக்கூடாது.
ம்.
நீ ஏதாவது ஒகேஷனல் ட்ரேடு வந்து படிச்சுட்டு போ. அதனால தான் புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றான், ஆறாம் வகுப்புலேருந்து தான் நான் வொகேஷனல் ட்ரைனிங் கொடுப்பேன்றான். இன்னொரு விஷயம் இதுல உள்ள இருக்குது, ஸ்டாண்டலோன் universities இருக்கு இல்லையா, technical universities, medical university, music, fisheries university, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டலோன் யூனிவர்சிட்டிஸை எடுத்துருங்கிறான்.
எல்லாத்தையும் ஒரு பல்கலைக்கழகத்தின் கீழே கொண்டு வந்து நடத்திக்க. அப்போ ஒரு பல்கலைக்கழகம் அட்டானமி அப்படின்னு சொன்னா நீங்க அரசினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அது முழுக்க முழுக்க வந்து வசதி படைத்த பெரும் பணக்காரர்கள் நடத்தக்கூடிய கல்வி தொழிலாக அதை மாற்றுவது. அதனால தான் இப்போ என்ன சொல்றாங்கன்னு சொன்னா autonomous college வந்து அதிகப்படுத்து. ஒரு காலத்துல காலேஜஸ் எல்லாம் கம்மியா இருந்துச்சு, அதனால அஃபிலியேட்டிங் சிஸ்டம். இப்போ ஏகப்பட்ட college அதிகப்படுத்து, எதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? இது வந்து university என்பது ஒரு எக்ஸாமினிங் பாடியா தான் இருக்கணுமே தவிர இது வந்து அஃபிலியேட்டிங் பாடியா இருந்துகிட்டு பல க- கல்லூரிகளை கட்டுப்படுத்துற வேலையெல்லாம் உனக்கு வேணாங்கிறது தான் இப்போ எங்களுடைய இந்த கைட்லைனுடைய அடிப்படையுமே அதுதான். அப்போ ஒரு ஆபத்தான ஒரு திசையை நோக்கி வந்து இந்திய கல்வி துறை வந்து பயணிக்கிறது என்பதுதான் நம்ம வந்து பார்க்குற அந்த யதார்த்தம். இப்போ அதெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும்னு தான் நான் கருதுறேன் நான்.